Welcome to My Dream IAS Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11th ஸ்டாண்டர்டோட Tamil book back question 2 marks and 5 marks தான் பார்க்க போகிறோம். பொருளடக்கம். அஞ்சாவது இயல் ஆனந்த ரங்கர் நட்குறிப்பு, சீறாப்புராணம், அகநானூறு, பிம்பம், பா இயற்ற பழங்காலம், திருக்குறள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஞ்சாவது இயலோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 139. குருவினா. மதினா நகரம் ஒரு மாளிகை நகரம் என்னும் கூற்றினை உறுதிப்படுத்துக. பேஜ் நம்பர் 124. பாடலின் பொருள் பேராகிராஃபில் மேரு மலையினை போன்று மதினா நகரின் அதிலிருந்து இருந்தது வரைக்கும் குருவினா ஒன்னோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆனந்தரங்கரின் வருணனை திறனுக்கு ஓர் எடுத்துக்காட்டு தருக. பேஜ் நம்பர் 121. கப்பல்கள் வருகின்ற செய்தியை கேட்டதும் அதிலிருந்து அடுத்த பேஜில் பதிவு செய்துள்ளார். அது வரைக்கும் குருவினா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெருங்கின இறங்கி உறுப்பிலக்கணம் தருக. ஆன்சர் பார்க்கலாம். நெருங்கி ப்ளஸ் இன் ப்ளஸ் ஆ நெருங்கு பகுதி, இன் இறந்த கால இடைநிலை, ஆ பெயரச்ச விகுதி. இறங்கு ப்ளஸ் இ இறங்கு பகுதி, இ வினையச்ச விகுதி. ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம். உண்மில் ஊக்கமும் ஒளிர காய்ந்தனல் தின் எனுஞ் செல்வமோ எழுந்த சோணர்கர். இப்பாடலடிகளில் ஒளிர காய்ந்தது எது, பழுத்தது எது? ஆன்சர் குறைவற்ற ஊக்கம் காய்ந்திருந்தது. செகண்ட், தின் என்னும் சொல் பழுத்திருந்தது. ஃபிஃப்த் கொஸ்டின், இராசை சீர்களுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் யாவை? ஆன்சர் இயற்சீர், ஆசிரிய உயர்சீர், மச்சீர், தேமா புளிமா. வளர்ச்சீர் கருவிளம் கூவிளம் என இருவகைப்படும். சிறுவினா, கலைவலார் மறையவர் கருத்தின் எண்ணியது யாது? Page number 124. பழமையான மதீனா நகரமா கலைஞர்களும் மறையவர்களும் நினைக்கின்ற பொருள். அதிலிருந்து புகழைப்பெற்ற மதீனா நகரம். அது வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். மறுவிலாத அரசனை இருந்த மாநகர் உவமையை பொருளுடன் விளக்குக. Page number 124. பகை, வறுமை, நோய் முதலியவை மதீனா நகரத்திலிருந்து ஓடிவிட்டன. அதிலிருந்து இருந்தது மதீனா நகரம். சிறுவினா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆனந்தரங்கர் ஒரு வரலாற்று ஆசிரியர் என்பதை பாடப்பகுதி வழி எடுத்துக்காட்டுக. Page number 119. Anandarangar நாட்குறிப்பு அக்கால கட்டங்களில் புதுவையிலும் தமிழகத்திலும் அதிலிருந்து பதிவு செய்துள்ளார். அது வரைக்கும் first point. Second point, French ஆளுநர் டூமாஸ் அதிலிருந்து உரிமையை பெற்றார். அது வரைக்கும் second point. Third point, French கப்பல் தளபதி அதிலிருந்து கைப்பற்றியார். தேர்ட் பாயிண்ட், சினமுற்ற ஆற்காடு அதிலிருந்து பேரிட்டது. ஃபோர்த் பாயிண்ட், தேவனம் பட்டினத்தை கைப்பற்றுவதற்காக அதிலிருந்து விளக்கி கூறியுள்ளார். அது வரைக்கும் ஃபிஃப்த் பாயிண்ட். சிறுனா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம். மேகத்திடம் கூறுவது போல தோழி தலைவனுக்கு உணர்த்திய இறைச்சி பொருள் யாது? Page number 127. வேங்கை மலரை காட்டி அணிந்து கொண்டிருக்கும் தோழியார். அதிலிருந்து இது இறைச்சி பொருள். அது வரைக்கும் சிறுனா ஃபோர்த் கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்துள் எவையேனும் நான்கினை கூறுக. Page number 134. ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் அகவலோசை கொண்டது. அதிலிருந்து எண்ணத்திற்கேற்ப அமையும். அது வரைக்கும் சிறுனா ஃபிஃப்த் கொஸ்டினோட ஆன்சர். மொத்தம் 7 பாயிண்ட்ஸ் இருக்கும். அடுத்தது நெடுவினா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தம் வாழ்ந்த காலகட்டத்தில் நாகரிக புதையலாக நாட்குறிப்பை பயன்படுத்தியவர் ஆனந்தரங்கர் என்பதை நிறுவுக. Page number 120. நாட்குறிப்பு வெளிப்படுத்தும் சமுதாய செய்திகள். இவரின் நாட்குறிப்பு 18ஆம் நூற்றாண்டில் தமிழ் சமூகத்தை அதிலிருந்து அடுத்த பேஜில் அட்டவணை ஆனந்தரங்கர் அது வரைக்கும் முடிகிற வரைக்கும் நெடுவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மதினா நகர ஒரு வளமான நகரம் என உமரப்புலவர் வருணிக்கும் செய்திகளை தொகுத்து எழுதுக. Page number 124. பழமையான மதினா நகரம் கலைஞர்களும் மறையாழ்வர்களும் நினைக்கின்ற பொருள். அதிலிருந்து மதினா நகரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட், மதினா நகரத்தில் வெண் சுண்ணச் சந்தினை கொண்ட மாளிகைகள் அதிலிருந்து காட்சி அளித்தது. அது வரைக்கும் நெடுவினா செகண்ட் பாயிண்ட். நெடுவினா செகண்டோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பிம்பம் கதையின் வாயிலாக பிரபஞ்சன் தெளிவுபடுத்தும் மனித முகங்களை பற்றி விவரிக்க. பேஜ் நம்பர் 210. நெடுவினா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்த பேஜில் என்ன இருக்குது? அவரது பிம்பம் வரைந்தது. அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெடுவினா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். திருக்குறள். இந்த லெசனோட 2 மார்க்ஸ் பார்க்கலாம். குருவினா, மருத்துவத்தின் பிரிவுகளாக குறள் கூறுவன யாவை? ஆன்சர் நோயாளி, மருத்துவர், மருத்துவ உதவியாளர், மருந்து என்று 4 வகைகள் அடங்கும். செகண்ட் கொஸ்டின், படைக்கும் பாதுகாப்பாக இருப்பவை யாவை? Page number 145. வீரம், மனம், முன்னோர் அதிலிருந்து படைக்கு பாதுகாப்பு. குருனா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். பகைவர் வலிமையற்று இருக்கும்போதே வென்றுவிட வேண்டும் என்று குறட்பாவை கூறுக. Page number 146.
எப்போது மருந்து தேவையில்லை என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? Page number 146. உண்டதும் செரித்ததும் அறிந்து உண்டால் மருந்து என ஒன்று வேண்டியதில்லை. அது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினோட ஆன்சர். சிறுவினா. உருவக அணிக்கு திருக்குறள் ஒன்றே எடுத்துக்காட்டாக தந்து விளக்குக. Page number 223. சிறுவினா ஒன்னோட ஆன்சர். உவமை மற்றும் உவமேயம் ஆகிய இரண்டு ஒன்றாக வருவது. அதிலிருந்து இது உருவக அணி. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கை கொள்ளும் காழ்ந்த இடத்து இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குக. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி பிறிது மொழித்தல் அணி ஆகும். அணி விளக்கம். சான்று. குறள் விளக்கம். வருத்தும். அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். மருந்து, மருத்துவர், மருத்துவம் ஆகியன பற்றி திருக்குறள் கூறுவன யாவை? Page number 146. உண்டதும் செரித்ததும் அதிலிருந்து நான்கு வகையில் அடங்கும். அது வரைக்கும் சிறுவினா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். நெடுவினா. வாழ்வின் உயர்வுக்கு உறுதுணையாக நீங்கள் கருதும் குறட்பாக்கள் சிலவற்றை விளக்கி கட்டுரையாக்குக. முன்னுரை. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இது 13 அதிகாரங்களையும் 330 குறட்பாக்களையும் கொண்டுள்ளது. அதிலிருந்து முடிவுரை. இவ்வாறு குறட்பாக்கள் வாழ்வின் உயர்வுக்கு உறுதுணையாக பல நற்கருத்துக்களை நமக்கு கூறுகிறது. இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெடுவினா ஒன்னோட ஆன்சர்.